ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். பழனி ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி வேண்டி இந்த அரிய கலையை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் குருமார்களை வணங்கி இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு பலன்கள் வந்து எப்படி இருக்குது சார்னு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஆல்ரெடி வந்து மேசம் வந்து விருச்சிகம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து தனுசு ராசிக்கு நம்ம பார்க்கணும். தனுசு ராசிக்கு 2026 என்ன பண்ணும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது, அப்போ இந்த ராசியில் வந்து என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு பார்த்தாக்கா, இது வந்து காலபுருஷனுக்கு 9வது ராசியாக வருது. அப்போ 9னா ஒரு பாக்கியம், அதிர்ஷ்டம், ஒரு நல்ல ஒரு ஆன்மீகம், இந்த தீர்த்தஸ்தல யாத்திரை, இதையெல்லாம் இந்த 9ஆம் இடம் சொல்லும். 9ஆம் இடம் தந்தையை சொல்லும். அப்போ இதில் வந்து கேது பகவானோட நட்சத்திரம் மூலம் 1 2 3 4 பாதம் இருக்குது. அடுத்தது சுக்கிர பகவானோட நட்சத்திரம் பூராடம் 1 2 3 4 பாதம். அடுத்தது வந்து சூரிய பகவானோட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். மொத்தம் ஆக மொத்தம் இந்த 9 பாதங்கள் அடங்கியது தான் இந்த தனுசு ராசின்னு வச்சுங்களேன். அப்போ இவங்களோட தன்மைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனுசு ராசி வந்து தர்ம திரிகோண வீடு. இப்போ எப்பவுமே இவங்க வந்து ஒரு தர்ம சிந்தனையோடு இருக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கக்கூடியவங்க. இது வந்து அரசு வீடுன்னு சொல்லுவாங்க. தனுசு வீட்டை வந்து அரசு வீடுன்னு சொல்லுவாங்க. அப்போ அரசு வீடுங்கும் போது இந்த தனுசுல வந்து கிரகங்கள் இருந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கும்போது இவங்களுக்கு வந்து அரசு துறை சார்ந்தது நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அரசு துறையில் வேலை பார்க்குறது, அதாவது அரசியல் தொடர்பு இருக்கிறது, இது எல்லாமே ஒரு சிறப்பாக இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ இவங்களுடைய தாட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு சபை, ஒரு கிராமம், ஒரு ஊர், இதிலெல்லாம் தான் வந்து முன்னிலையில் இருக்கணும். ஒரு நியாயத்தை கடைபிடிப்பவங்களாக இருக்கணும். இப்படி தான் வந்து தனுசு ராசி வந்து இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த வீட்டின் அதிபதி வந்து குரு பகவான். குரு பகவான் வந்து ஒரு ஆன்மீக கிரகம், ஒரு நல்ல போக்கை சொல்லி கொடுக்கறது, ஒரு ஒழுக்கமாக இருக்கிறது, இந்த விஷயம் எல்லாமே இருக்கும். இவங்க இருக்கிற வீட்டை சுற்றி நல்ல ஒரு மனிதர்களை தான் உருவாக்கிவாங்க. நல்ல மனிதர்களுக்கு நல்ல அறிவுரை சொல்லுவாங்க. அடுத்தவங்களுக்கு போதிக்கிற தன்மை இருக்கும். குருனா ஒரு ஆசிரியர் தன்மை, ஒரு ஆசிரியராக இருப்பேன் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. இப்போ 2026 இந்த தனுசு ராசிக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு வந்து 1 4க்கு அதிபத்தியமான குரு பகவான் வந்து 7ஆம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. 7ங்கிறது வந்து திருமணத்தை சொல்லும், அதாவது வாழ்க்கை துணையை சொல்லும். 7ஆம் இடங்கிறது வந்து இரண்டாவது குழந்தையை சொல்லும். 7ஆம் இடம் வந்து வாடிக்கையாளரை சொல்லும். அப்போ இவங்களுக்கு வந்து திருமணம் எதிர்பார்க்குறவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா வந்து 7ஆம் இடத்துலேருந்து தன் சொந்த வீட்டையே பார்க்குறாரு குரு. எப்பவுமே வந்து ஒரு கிரகம் வந்து இன்னொரு வீட்டிலேருந்து தன் சொந்த வீட்டை பார்க்கும்போது அந்த வீட்டுக்கு வந்து பலம் அதிகம்னு வச்சுக்கோங்களேன், பவர் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ சொந்த வீட்டையே தனுசு பார்க்குறாரு. அப்போ தனுசு பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து அந்த 7ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அப்போ திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு திருமண நிச்சயம் நடக்கும். இரண்டாவது குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது குழந்தை கிடைக்கும். நல்ல வாடிக்கையாளர் வேணும். வியாபாரத்தில் வந்து வியாபாரமே சரியா இல்லைங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ நல்ல வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. இப்போ 7ஆம் இடமே ஒரு நல்ல ஒரு சிறப்பான அம்சம், நல்ல இதுன்னு வச்சுங்களேன். அடுத்தது வந்து இந்த ஜூன் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஜூனுக்கு அப்புறம் வந்து 8ஆம் இடத்துக்கு போய் உச்சமாகறாரு. அதனால் வந்து இவங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம். லக்கணாதிபதி போய் 8க்கு போய் திடீர் உச்சமாகும் போது இவங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். உயில் சொத்து சார்ந்த விஷயம் வந்து நல்லது கிடைக்கும், சிறப்பு. அடுத்தது இவங்களுக்கு வந்து ராகு பகவான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்குது. 3லேருந்து தன்னுடைய 3ஆம் பார்வையாக லக்கணத்தையே பார்க்குது. 4ல் வந்து சனி பகவான் இருக்கிறாரு மீனத்தில். அவர் தன்னுடைய 10ஆம் பார்வையாக வந்து இதே தனுசை வந்து லக்கணத்தையே பார்க்குது. அப்போ ராகு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து எங்கே பார்க்குறாங்க? ஒரே இடத்த பார்க்குறாங்க. அப்போ ஒரே இடத்த பார்க்கும்போது லக்கணங்கிறது இந்த ஜாதகரை சொல்லும். இவங்களுக்கு வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு சின்ன சனி ராகு சேர்ந்து ஒரு இடத்த பார்க்கும்போது ஒரு ஒரு பிரச்சனையை பண்ணும். அதனால் ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ஒரு மைனஸ் பண்ணும். அதனால் இவங்க ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தது இன்னொரு இந்த ராகு பகவான் வந்து 3லிருந்து மறுபடியும் இவங்களோட 5ஆம் வீட்டை பார்ப்பாரு. 5 தான் வந்து இவங்களுடைய ஆள் மனசு எண்ணம். அப்போ 5ஆம் இடத்தை பார்க்கும்போது ஆள் மனசு எண்ணம் அப்படிங்கிறது வந்து ஒரு உயர்கல்வியை சொல்லும் 5ஆம் இடம். அதே மாதிரி ஆசைகளை சொல்லும். இவங்க அந்த ராகு பகவான் வந்து 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால சில ஆசைகளை தூண்டும். அதாவது நம்ம திடீர்னு ஏதாவது பணக்காரன் ஆகலாம், ஏதோ ஒரு சிட் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அல்லது ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் இப்படின்னு நினைப்பாங்க. இப்போல்லாம் வந்து அந்த ஆசையை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும். அதுதான் சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது வந்து இந்த சனி பகவான் வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக இவங்களோட 10ஆம் வீட்டை பார்ப்பாரு. அப்போ சனி பார்க்குற இடம் கொஞ்சம் ஒரு பிரச்சனை பண்ணும். அப்போ சனிங்கிறது வந்து ஒரு லேபரை சொல்லும். லேபர்னா நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள். அப்போ இவங்க 10ஆம் இடத்தை பார்க்கும்போது அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில், வேலைக்காரர்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஒரு சிக்கல் உருவாக்கும். அப்போ வேலைக்காரர்களை வந்து இவங்க ரொம்ப கவனமாக கையாண்டுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 4ஆம் இடத்துல சனி போயிருக்கும்போது 4ங்கிறது சொத்து, சுகம், வாகனம். அப்போ இதையெல்லாம் கொஞ்சம் விருத்தி பண்ண பார்க்கும். சனி அமர்ந்த இடம் ஒரு விருத்தி இது சொல்லுன்னு வச்சுங்களேன். இது ஒரு சிறப்பு தான். அப்போ 10ஆம் இடத்தையும் பார்க்குது, லக்கணத்தையும் பார்க்குது சனி பகவான். அடுத்தது வந்து 3ஆம் பார்வையாக வந்து 6ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ இவங்களுக்கு வந்து 6ஆம் இடங்கிறது வந்து சனி பகவான் பார்க்கறதுனால கடன் இருந்ததுன்னா கடன் அதிகப்படுத்தும், அதிகப்படிய கடன் அதிகப்படுத்தும். அப்போ இவங்களுக்கு தொழிலுக்காக நம்ம இன்னொரு யூனிட் போடலாம், இன்னும் கொஞ்சம் தொழிலை விரிவுபடுத்தி செய்யலாம், அப்போ வந்து நம்ம கம்பெனி நேமில் ஓடி வாங்கலாம், கடன் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா அந்த எண்ணத்தை வந்து கைவிட்டுடணும். இனி வந்து கடன் வாங்கக்கூடாது. ஏற்கனவே இருக்கிற கடனை அப்படியே பேலன்ஸ் பண்ணிக்கணும். இனி புதிய கடன் வாங்கும்போது இவங்க கொஞ்சம் ரொம்ப சிரமத்துக்கு ஆளாவாங்க அப்படிங்கிற விஷயம் தான் இந்த தனுசு ராசிக்கு வருது. அதனால் இந்த குரு பயிற்சி இப்போ இருக்கிறது ரொம்ப சாதகமாக இருக்குது உங்களுக்கு வந்து. அடுத்தது எல்லாமே சிறப்பு தான். நன்றி, வாழ்த்துக்கள்.